Murugan ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மிதுன ராசியில் உருவாகும் திரிகிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்ட இருக்கிறது, வெற்றியும் குவிய போகிறது. அதாவது ஜூன் மாதத்தில் சக்தி வாய்ந்த ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அதுவும் இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகம் காரணமாக பல நன்மைகள், பல அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. இந்த திரிகிரக ராஜ யோகத்தால் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மிதுன ராசியில் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் ஒவ்வொரு வேளையிலுமே மகத்தான வெற்றியையும் நல்ல நிதி நன்மைகளையும் இந்த நேரத்தில் பெற உள்ளனர். இப்பொழுது மிதுன ராசியில் உருவாகும் திரிகிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது திரிகிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் இரண்டாவது வீட்டில் திரிகிரக ராஜயோகமானது ஜூன் நான்காம் தேதி உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீரென நிதி நன்மைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு இரட்டிப்பு லாபத்தை பெறுவார்கள். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. முக்கியமா இந்த நேரத்துல எப்பேற்பட்ட சவால்களையும் நீங்கள் கையாளுவீங்க. புத்திசாலித்தனமா சமாளிக்கும் திறனை இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே திறக்கப்படும். நிதி நிலைமையானது மிக மிக வலுவடையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி இனிமேல் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டுமே காணப்படும். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு கூட சொல்லலாம், அவை அனைத்தும் தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய பல நாள் லட்சியங்களை நீங்கள் இந்த நேரத்தில் சாதித்து முடிக்கக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. இதனால் நீண்ட நாட்களாக சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் நஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறவங்க தொழில் வாழ்க்கையில் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் தற்பொழுது இந்த ராஜ யோகத்தால் உங்களுக்கு யோகம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. அதன் பின் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஒன்றுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுடைய ஒன்பதாவது வீட்டில் திரிகிரக ராஜயோகமானது ஜூன் நான்காம் தேதி உருவாக இருக்கிறது. இதனால் துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகுது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கூடி வர இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் அதிகம் பங்கேற்க வாய்ப்புகள் இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. புதிய வேலையை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கினால் நல்ல வெற்றி அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்களுடைய பணம் ஒரு இடத்தில் சிக்கியிருந்து அதை மீட்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய பணம் உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. அலுவலகத்தில் பணிபுரியும் துலாம் ராசி அன்பர்களை நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு பல முயற்சிகளை இரவும் பகலும் தூங்காமல் நீங்கள் கடின உழைப்புக்காக அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டு வரீங்க. எப்படியாவது பதவி உயர்வை வாங்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு முயற்சிகளை செய்துட்டு வரீங்க. கூடிய விரைவில் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா இந்த ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த ஜூன் நான்குக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையே நடக்க போகுதுன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் பதினொன்னாவது வீட்டில் திரிகிரக ராஜ யோகமானது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. முக்கியமா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. முக்கியமா பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அலுவலகத்தில் கொடுக்கப்படும் ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் கடின உழைப்பையும் முயற்சியும் செய்து அதை திறம்பட செய்து முடிப்பீர்கள். இக்காலகட்டத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒரு இதில் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் அனைத்துமே கிடைக்கும். பங்குச்சந்தை, பந்தயம், லாட்டரி மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள் வந்து இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது பிறந்துச்சோ அதுல இருந்து நிதி ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. இத்தனை வருடத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு நிதி பிரச்சனையை பார்த்துட்டு வரீங்க. வேலைக்கு போற இடத்துல அவ்வளவு கஷ்டம். வேலைக்கு போயுமே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தும் கையில சம்பளம் கிடைக்கல. அப்பேற்பட்ட உங்களுக்கு கெடுதல்கள் அனைத்துமே நடந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. நீண்ட நாட்களாகவே இப்படி போயும் ஒரு புரோஜனமும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு உங்க மனசுல ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குது. அதற்கெல்லாமே ஒரு முடிவு. வேலைக்கு போய் சம்பளத்தை வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு வீட்டுக்கு வந்தா அதுக்கு மேல குடும்பத்துல உள்ள நபரால தொல்லைகள், இந்த பண பிரச்சனைகளை மட்டுமே நீங்க கடந்த ஐந்து மாதங்களாகவே பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு இந்த திரிகிரக ராஜ யோகத்தால் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் உங்களுக்கு அடிக்க போகுது. இந்த யோகம் அடிச்சிட்டா போதும், அதற்கு பிறகு உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தாலும் சரி, அதுவும் ஒண்ணுமே இல்லாம போக போகுது. திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய குல தெய்வமே வந்து வயிற்றில் குழந்தையாக உருவாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகாமல் நீண்ட வருடங்களாக திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற நல்ல ஒரு வரனானது ஜூன் நான்குக்கு பிறகு அமைய இருக்கிறது. முக்கியமா ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மிதுன ராசியில் உருவாகும் திரிகிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்ட இருக்கிறது. அதுக்கு மேல வெற்றி வந்து குவிய போகுது. நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரி, எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்துல வெற்றி வந்து உங்களை சேர்ந்துடும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. தற்பொழுது திரிகிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது துலாம் ராசி, மூன்றாவது சிம்ம ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அப்படியே முடிவுக்கு வரப்போகுது. ஒண்ணுமே இல்லாம போக போகுது. அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.